வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி அக்டோபர் மாதம் ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி வந்து இன்றைக்கி வந்து ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு சின்ன பார்வை. இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னதுன்னா, பதினஞ்சுங்கிறது வந்து இன்றைக்கி மலையாள மந்த்து தேதி, இருபத்தி ஏழுங்கிறது வந்து இஸ்லாம் மந்த்து தேதி. நம்ம இந்த தேதி வச்சு கூட அவங்க எடுப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த தேதிப்படி கால்குலேஷன் என்ன அப்படின்னு முதல் பார்த்துட்றேன். இப்போது ஒன்று ப்ளஸ் ஏழு ரைட் ரைட் சைடு டைரக்ஷன்னா ஒன்று ப்ளஸ் ஏழு எட்டு டி போர்டில், சரிங்களா? அடுத்து வந்து அஞ்சு மைனஸ் ஒன்று ஏ போர்டில். பி போர்டு, அதாவது பி போர்டு என்னென்னா ஒன்று அஞ்சு ப்ளஸ் ரெண்டு வரணும், அப்படி இல்லைன்னா ரெண்டு ப்ளஸ் ஏழு வரணும், அதாவது ஏழு அல்லது ஒம்பது, சரிங்களா? அடுத்து சி சி போர்டு வந்து ஏழு மைனஸ் ரெண்டு, அப்படி இல்லைன்னா ஏழு ப்ளஸ் ரெண்டு, அப்போ அஞ்சு அல்லது ஒம்பது. இப்படி தான் கால்குலேஷன் எடுக்கணும். ஒரு சில நேரம் இது அப்படியே ரிவர்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே ரிவர்ஸில் பார்த்திங்கன்னா டபுள் நைன் ஃபோர் எயிட், இப்படி டபுள் நைன் ஃபோர் எயிட்டு இல்லைன்னா ஃபைவ் செவன் ஃபோர் எயிட்டு அப்படியும் வரலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து இவங்க guessing வச்சு நான் இன்றைக்கி ஏபிசி எடுக்கிறதுக்கு பார்க்குறேன். இது எல்லாமே என்னுடைய கணிப்பு. என்னுடைய கணிப்பை நீங்கள் வந்து என்னுடைய கணிப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. நான் எப்போயுமே சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு டிக்கெட். ஒரு டிக்கெட்டுக்கு மேலே கண்டிப்பாக போடாதீங்க. ஏன்னா ரிசல்ட் ஏற்கனவே முடிவு பண்ணப்பட்ட விஷயம், அது ஒரு சிலருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அதனால் ஒரு டிக்கெட் மட்டும் போடுங்க. வெற்றி வந்தால் நமக்கு நல்லது, அப்படியே வெற்றி வரலாட்டி கூட நமக்கு வந்து மோசம் கிடையாது. சரி, இதில் எப்படி இவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். நேற்று இவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஏபிசி ஒரு போர்டில் ஏவை எடுத்துட்டாங்க, ஒரு போர்டில் சியை எடுத்துட்டாங்க. அடுத்து பிக்கு வந்து சிக்ஸ் மைனஸ் ஒன் ஃபைவ்னு வச்சுட்டாங்க. இன்றைக்கி அப்படி வைப்பாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இன்றைக்கி அப்படி வரும்போது நமக்கு வந்து ஏபிசியில் என்னென்ன நம்பர் வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆறு ஏழு ஒம்பது நாலு ரெண்டு ஒன்று. அதாவது ஒருவேளை ஏ போர்டு வந்து இந்த ஆறு நாலு வரல அப்படின்னா ஆறு மைனஸ் ஃபோர் டூ வரணும், சரிங்களா? ஆறு நாலு ரெண்டு மூணு நம்பரில் ஒரு நம்பர் வரணும். அடுத்து பி போர்டு. பி போர்டு வந்து இங்கே தெளிவாக வைக்க வைக்கிறல, இது நாள் வரைக்கும் வைக்கலை, ஏவும் சியும் தான் வச்சு கொடுத்துருக்காங்க. அதனால் பி போர்டு வந்து செவன் மைனஸ் டூ ஃபைவ் வரணும், அப்படின்னா செவன் ப்ளஸ் டூ நயன் வரணும், சரிங்களா?
ஏழு ரெண்டு ஒம்பது அஞ்சு நாலு நம்பரில் ஒரு நம்பர் வரணும். சி போர்டு நயன் வரணும், இல்லாட்டி ஒன்று வரணும், இல்லாட்டினா நயன் மைனஸ் ஒன்று எட்டு வரணும், அப்படி இல்லைன்னா நயன் ப்ளஸ் ஒன்று பத்துக்கு ஜீரோ வரணும். இன்றைக்கி நான் வந்து எடுக்கிறது இங்கே ஏ எடுக்கிறேன், இங்கே சி எடுக்கிறேன். அப்போ ஏபிசி, ஏபிசியில் நான் எடுக்க போகிற நம்பர் ஏ வந்து நாலு, சி வந்து ஒம்பது, சரிங்களா? அப்போது பி போர்டு, பி போர்டு வந்து ரெண்டு ஏழு இருக்குது. நான் வந்து ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி எடுக்கிறேன். அதாவது ஒரு ரெண்டு போர்டு டேரெக்டாக வச்சுட்டாங்கன்னா ஒரு போர்டு வந்து இன்டெரக்டாக வச்சுருப்பாங்க இவங்களுடைய ஸ்க்ரீனு. அப்படி தான் இந்த மூணு நாளாக நான் கணிச்சிருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது செவன் ப்ளஸ் டூ நைன் எடுக்கிறேன். ஃபோர் டபுள் நைன் வரும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அப்போ அதுக்கு வந்து நம்ம வந்து டி போர்டு என்ன அப்படி பார்க்கும்போது ஃபோருங்கிறது வந்து இந்த இடத்துல கன்ஃபார்ம் ஆகுது ஏ போர்டில். அதாவது எல்லாமே கெஸ்ஸிங் தான், எதுவுமே கரெக்டுங்கிறதும் சொல்ல முடியாது. கெஸ்ஸிங்கில் ஏ வந்து நாலு கன்ஃபார்ம் ஆகுது. அப்போ டி போர்டு என்ன? டி போர்டு எட்டு நாலு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது டி போர்டு எட்டு வந்து கெஸ்ஸிங்காக மட்டும் எடுத்துக்கங்க. எட்டுங்கிறது டேரெக்டாக பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஒம்போதுங்கிறது டேரெக்டாக பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒம்பது இங்கே சைடில் பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இது ப்ளஸ் ஒன் போட்டு நாலு பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது.